Hi officers, BRAIN BLOOM சீரீஸில் இன்னைக்கு டே டென் பார்க்க போகிறோங்க. மூளைக்கு வேலை கொடுப்போம். இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க ரெண்டு கொஷின்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பிஒய்க்யூல கேட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, பிஒய்க்யூல பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அதை விட இது வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டு கொஷினுமே பார்த்துடலாம். அண்ட் இது ஸ்கூல் புக்கில் வந்துட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செட் லாங்குவேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க நைன்த் ஸ்டாண்டர்டில். நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துருங்க. நான் எதை பார்க்கணும்னு சொல்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டரா வந்துட்டு செட் லாங்குவேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ் தங்கங்களே நீங்களும் இதை பாருங்க. தமிழ் தங்கங்களே உங்களுக்கு வந்துட்டு கனமொழி அப்படின்னு இருக்கும். அதை எடுத்துட்டு இதில் நான் என்னெல்லாம் சொல்லி இருக்கணும் அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இங்கிலீஷ் கரெக்டாக இருக்கணுங்காக இங்கிலீஷ் எழுதியிருக்கேன். இது எல்லாமே எக்ஸசைஸ் எல்லாத்துக்குமே வந்து தமிழாகட்டும் இங்கிலீஷ் ஆகட்டும் சேம் தான். சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையும் எழுதுனா இதில் கசகசன்னு இருக்கும். ஸோ அதனால இந்த எக்ஸசைஸ் நம்பர் வச்சுட்டு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். எதுவெல்லாம் பார்க்கணும்னு மட்டும் சொல்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் பார்த்தா போதும். மற்றதெல்லாம் அதாவது பிஒய்க்குள்ள கேட்டதுனால அதை வச்சு நம்ம இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்குறோம். இதுல இருக்கிற எல்லா கொஷின்ஸும் நீங்க பாத்துறாதீங்க. நமக்கு என்ன வேணுங்கிறத மட்டும் நான் சொல்றேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் டூல யூனியன் ஆஃப் டூ செட்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் பதிமூணு டு பதினாறு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இந்த நாலு பேஜ் பார்த்தா போதும். ஃபார்முலாஸ் தான் இருக்கும். இதுல இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தது சால்வ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து இது. அண்ட் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் செட் ஆபரேஷன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டே ரெண்டு பேஜ் பேசிக்ஸ் ஃபார்முலாக்காக, இதையும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் எயிட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா application of coordinate of sets அப்படின்னு இருக்கும். இருபத்தொம்போது டு முப்பத்தி நாலு. இதுல இருந்து எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து பிஒய்க்குள்ள கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு அஞ்சு பேஜ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல கொஸ்டின் நம்பர் ஃபோர் டு தேர்ட்டீன்ல மொத்தம் ஒன்பது கொஸ்டின் இருக்கும். ஆஸ் பர் பிஒய்க்யூ இந்த கொஸ்டின்ஸ் நீங்க பார்த்தா போதும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இந்த நாலு கொஸ்டினையும் பார்க்க வேண்டாம். அது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டா இருக்கும், நம்மளுக்கு அது வேண்டியதில்லை. நம்மளுக்கு இந்த வென் டயக்ராம் பேஸ்டுக்கு இந்த ஒன்பது கொஸ்டின் பார்த்தா போதும். இது வந்து நான் முழுக்க முழுக்க சொல்லி இருக்கிறது வந்து பிஒய்க்யூ பேஸ்டு தான். அதை வச்சு நம்ம எந்த கொஸ்டின்ஸ் பார்த்தா போதும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு குரூப் ஒன்னுக்கோ இல்ல குரூப் ஃபோருக்கோ இல்ல குரூப் டூக்கோ கேட்கல. ஒரு ஆஃபீஸர் லெவல் எக்ஸாம் இல்லைன்னா ஒரு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸாம் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்க. ஒரு கொஸ்டினா வருது. ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி வராம போகிறதுக்கான சான்ஸ் உண்டான்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வந்து கத்து வச்சுக்கிறது நல்லது. ஒரு டூ ஹார்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், இந்த ஹோல் டாப்பிக்கை அழகா முடிச்சிடலாம். சரிங்களா? வருமா வராதான்னு யோசிக்கிறத விட தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பே கிடையாது. வென் டயக்ராம் பேஸ்டு கொஷின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And group two A mains ரீசனிங்லையும் இது வந்து வென் டயக்ராம் பேஸ்ட் கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கணும். எக்ஸாம்ல கேட்டால் சந்தோஷம், கேட்கலன்னா அதை விட சந்தோஷம். அது எப்படி கே கேட்டால் சந்தோஷம், கேட்கலன்னா அதை விட சந்தோஷம் அப்படின்னா நம்ம தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோமே. ஸோ கேட்டால் நம்ம வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். கேட்கல அப்படின்னா கேட்கல ஃபைன் சந்தோஷம் அப்படின்ட்டு விட்டுடலாம். ஸோ இப்போ கொஷின் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. தெரிஞ்சவங்க வீடியோ பாஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க, தெரியாதவங்க பாருங்க. கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிளாஸ்ல நூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதுல அறுபது பேர் டீ குடிக்கிறாங்க, நாற்பது பேர் வந்து காஃபி குடிக்கிறாங்க, இருபத்தஞ்சு வந்து ரெண்டு பேரும் எடுத்துக்கிறாங்க. காஃபி டீ ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. இப்ப கேள்வி என்னங்க, the number of students not taking, நல்லா கவனிக்கணும், not taking டீயோ காஃபியோ எய்தர் டீ அல்லது காஃபி எடுக்காதவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்கறாங்க. சரிங்களா? இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பேசிக் ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு என்ன ஃபார்முலா வேணுமோ அதை தான் நான் வச்சிருக்கேன். நீங்க ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணீங்க மிச்ச ஃபார்முலாஸ்க்கு. இப்போ பாருங்க, யூனியன் அப்படின்னா எய்தர் ஆர் போத் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ யூனியன்னா எப்படி இருக்குங்க? எல்லாம் சேர்ந்தது மாதிரி, எல்லாம் நிறைய பேர் சேர்ந்து இருக்கிறதா வந்து யூனியன் சொல்லுவோம். அப்போ அந்த எல்லாமே இருக்கிறதா ஒன்னா எய்தர் அல்லது போத் அப்படிங்கிறது வந்து யூனியன் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்செக்ஷன் அப்படின்னா அந்த போத் மட்டும். சரிங்களா? இதை வந்துட்டு மேலோட்டமா பார்த்தா மேபி புரியாம இருக்கும். அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க. மேத்தமெட்டிக்ஸ் அல்லது பயாலஜி அல்லது போத் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதை வந்து யூனியனை யூஸ் பண்ணுவோம். போத் மேக்ஸ் அண்ட் பயாலஜி அப்படிங்கிறதுக்கு நம்ம எதை யூஸ் பண்ணுவோங்க? இன்டர்செக்ஷன் யூஸ் பண்ணுவோம். சம் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் தங்கங்களே, இதெல்லாம் வந்து ஈஸியாக புரியக்கூடிய ஒரு விஷயம் தான். சப்போஸ் உங்களுக்கு சப்போஸ் இந்த யூனியன்னா என்ன, இன்டர்செக்ஷன் என்னன்னா அப்படின்னு புரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மேக்ஸ் புக் எடுத்து அந்த நைன்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரு கோ த்ரூ பண்ணுங்க. அதாவது எக்ஸாமுக்கு வேணுங்கிறத மட்டும் பாருங்க, எல்லாம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாவை விட்டுறலாம், இது நம்மளுக்கு தேவைப்படாது. இது த்ரீ செட்ஸ் இருக்கும்போது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இந்த இந்த வீடியோக்கு இந்த ஃபார்முலா தேவைப்படாது. இப்போ நம்மளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும்தான். சரிங்களா? யூனியன் ஆஃப் டூ செட்ஸ் அப்படின்னா ஏ யூனியன் பி, அதுக்கப்புறம் A B minus of A intersection பின்னு யூஸ் பண்ணுவோம். இதை intersection of two sets find பண்ண சொல்றாங்க அப்படின்னா A intersection B is equal to A plus B minus of A union B. இதனோட ஆப்போசிட் அப்படியே இங்க வந்துரும், இதனோட ஆப்போசிட் அப்படியே இங்க இருக்கும். அவ்வளவுதான், வேற ஒரு டிஃபரன்ஸும் இல்லை, மிச்சதெல்லாம் அப்படியே தான். சரிங்களா? ஃபார்முலா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி நாம வந்து சம் சால்வ் பண்ணுவோம். ரெண்டு சம்முமே வந்து ஈஸியான சம். மேபி நீங்க இந்த ஃபார்முலா உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னாவே நீங்க வந்து சம்ஸ் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். வேணா வீடியோ பாஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா வீடியோ பார்த்து நீங்க கத்துக்கலாம். சரிங்களா? அண்ட் இதை வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்க பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்கவே தேவையில்லை. அண்ட் என்னோட நாலேஜுக்கு உட்பட்டு பிஒய்க்யூக்கு இது போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுவே கரெக்டாக தான் இருக்கும். நான் சும்மாலாம் மேலோட்டமாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்கல. அண்ட் நான் எடுத்திருக்கிறது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பேஸ் பண்ண பிஒய்க்யூ வச்சு தான். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஷின் தான் நான் பார்த்துருக்கேன். மேபி அதிகமாக கூட இருக்கலாம், because நான் இன்னும் திரும்ப அதை பார்க்கவே இல்லை. எக்ஸாம் அப்போ பார்த்ததானுங்க. ஸோ அதனால திரும்பவும் பார்க்கல. நீங்கள் உங்களோட சைடில் நீங்கள் செல்ஃப் ஒர்க் பண்ணிக்கோங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கொஷின்ஸ் சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துக்கு டோட்டலாக எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க? ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் எழுத தேவையில்லை, உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். டீ வந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்க? அறுபது பேருங்க. காஃபி வந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்க? நாற்பது பேர் எடுத்திருக்காங்க. எல்லாம் அதாவது ஒரு டீ அண்ட் காஃபி ரெண்டும் சேர்ந்து எடுத்தது எவ்வளோ பேருங்க? இருபத்தஞ்சு பேர். டீ அண்ட் காஃபி அப்படின்னு நான் போட்டுக்கணும். சரிங்களா? இந்த டேட்டா புரிதலுக்காக இப்போ நம்ம கொஷினை சால்வ் பண்ண போறோம். Not taking either tea or coffee அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம நார்மலாக என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு A union B is equal to A plus B plus A intersection B அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். நாம ஏன் வந்து இந்த ஃபார்முலாவை வந்து பர்டிகுலராக யூஸ் பண்றோம் அப்படின்னா இங்க கேள்வி என்னங்க? எய்தர் டீ ஆர் காஃபி இது, பட் not taking கேட்டுறாங்க. அப்ப எய்தர் டீ ஆர் காஃபி அப்படின்னாவே நம்ம எதற்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்க? ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். அதாவது இங்க இருக்கு பாத்தீங்களா, இதனோட ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நாட் டேக்கிங்னா நம்ம இதுல இருந்து ஜஸ்ட் மைனஸ் பண்ணா மட்டும் போதும். சரிங்களா? இதெல்லாம் பை ப்ராக்டிஸ் பண்ணும்போது புரிதல் வந்துடும். இப்ப பாருங்க, ஏங்கிற இடத்துக்கு நம்ம என்ன போடுவோங்க? இதை வந்து ஏ வச்சுக்கலாம், இதை வந்து பி வச்சுக்கலாம். ஸோ அறுபது பிளஸ் நாற்பது மைனஸ் ஏ இன்டர்செக்ஷன் பின்னா என்னங்க? இருபத்தஞ்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன் வந்து நம்ம இருபத்தஞ்சுன்னு எடுக்கிறோம்? இன்டர்செக்ஷன் பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
only both. அந்த ரெண்டை மட்டும் எடுக்கிறவங்க அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஏ இன்டர்செக்ஷன் பி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுதான் வந்து இது. இப்போ இருபத்தஞ்சு போடுறோம். இதை சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூறு மைனஸ் இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இந்த எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது A union B. A union பினா என்னங்க? Either tea or coffee. So இதை புரிதலுக்காக எழுதுறேன். எய்தர் டீ ஆர் காஃபி அப்படிங்கிறதா வந்துட்டு எழுபத்தஞ்சு பேர். இப்போ இதை டோட்டல்ல இருந்து மைனஸ் பண்ணா not taking நம்மளுக்கு கிடைச்சிருங்களா? ஸோ நூறு மைனஸ் எழுபத்தஞ்சு எவ்வளவு வருங்க? இருபத்தி அஞ்சு. அப்போ இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணும் அப்படின்னு எடுத்துட்டு அந்த ஃபார்முலால கொடுத்துருக்கிற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நாம ஏ யூனியன் பியை கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? இந்த ஏ யூனியன் பி அப்படிங்கிறது வந்துட்டு எய்தர் டீ அல்லது காஃபிக்கான வேல்யூ. இவங்க கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா அதை எடுக்காதவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நூறுல இருந்து எடுத்தவங்க இத்தனை பேர் அப்படின்னா எடுக்காதவங்க ஜஸ்ட் மைனஸ் பண்ண நம்மளுக்கு எடுக்காதவங்க கிடைச்சிரும்ல. புரிஞ்சதுல உங்களுக்கு? அதாவது மொத்தம் நூறு பேர் இருக்காங்க, அதுல டீ அல்லது காஃபி எடுத்தவங்க எழுபத்தஞ்சு பேர். அப்போ அந்த நூறுல இருந்து எழுபத்தஞ்சு மைனஸ் பண்ணா இருபத்தஞ்சு நமக்கு எடுக்காதவங்க நம்மளுக்கு கிடைச்சிருவாங்களா? அவ்வளவுதாங்க. ஸோ இந்த ஃபார்முலாவை நமக்கு தகுந்த மாதிரி இப்படி மா மாத்தி அமைச்சுக்கிறோம். பேஸ் ஃபார்முலா தான், அதுல சப்ஸ்டியூட் பண்ணி ஃபைன் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிறோம். அவ்வளவுதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் சம். இது பே இந்த மாதிரி குட்டி குட்டி சம் சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய கொஸ்டின் கேட்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணிடுவோம். எக்ஸாம்ல வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கால்குலேட்டிவா இருக்கும். அந்த ஸ்கூல் புக்ல இருக்க சம்ஸ் தான் எக்ஸாம்ஸ்லயும் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் தரேன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் வந்துட்டு டேரக்டா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண முடியாது, கொஞ்சம் மாத்தி சப்ஸ்டியூட் பண்ணும். சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுல என்ன கொடுத்துருக்காங்க? Class of twenty five students. மொத்தமா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க? இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. பன்னெண்டு பேர் வந்து மேக்ஸ் எடுக்கிறாங்க. மேக்ஸ் வந்து எவ்வளவு பேர் எடுக்கிறாங்க? பன்னெண்டு பேருங்க. எட்டு பேர் வந்து மேத்தமெட்டிக்ஸ் பட் not biology. இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ இந்த இதை எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸ் வந்து எடுக்கிறாங்க, ஆனால் not biology அப்படிங்கிறவங்க எட்டு பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த எட்டுக்கான வேல்யூ என்ன அர்த்தம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி மேக்ஸ். புரிஞ்சுதுங்களா? அதாவது மேக்ஸ் வந்து பன்னெண்டு பேர் எடுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டேட்டால கொடுத்துட்டாங்க. அடுத்த டேட்டால எட்டு பேர் வந்து மேக்ஸ் எடுக்கிறாங்க, ஆனால் not biology அப்படின்னா இந்த எட்டு பேர் வந்து மேக்ஸ் மட்டுமே எடுக்கிறாங்க. சரிங்களா? இந்த மேக்ஸ் அப்படிங்கிறது காமனான வேல்யூ. அவங்க மேக்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை வேற என்ன வேணா எடுத்துக்கலாம், ஆனா அது வந்து காமனான வேல்யூ. ஆனா இதுக்கு அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா, அதாவது மேக்ஸ் not biology எட்டு பேர் அப்படின்னா மேக்ஸ் மட்டும் எடுத்தவங்க எட்டு பேருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தான் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ கேள்வி என்னங்க? Number of students who have taken both maths and biology. இது சிம்பிளா சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் பன்னெண்டு மைனஸ் எட்டு நாலு அப்படின்னு நம்ம சால்வ் பண்ணிடலாம். அப்போ இந்த கேள்விக்கு பதில் என்னவா இருக்குங்க? ஆப்ஷன் ஏவா இருக்கும். எப்படி இதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்னா மொ மேக்ஸ் எடுத்தவங்க மொத்தமா பன்னெண்டு பேரு, அதுல மேக்ஸ் மட்டும் எட்டு பேரு. அப்போ இந்த பன்னெண்டுல எட்டு போயிருச்சு அப்படின்னா மிச்சம் எவ்வளவு இருப்பாங்க? நாலு பேர் இருப்பாங்க. இந்த நாலு பேருங்கிறவங்க யாருங்க? மேக்ஸ் அண்ட் பயாலஜி எடுத்தவங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? கேள்வி அதுதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ இதுவே ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணோம் அப்படின்னா M union B is equal to இருபத்தஞ்சுன்னு எடுத்துப்போம். எப்படி அப்படின்னா இந்த இருபத்தஞ்சு அப்படிங்கிறவங்க மேக்ஸ் அல்லது பயாலஜி என்ன வேணா இருக்கலாம், மொத்தத்தில் அவங்க எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ அதனால அது வந்து நம்ம டேரெக்டாகவே இருபத்தஞ்சுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம் நம்ம மேக்ஸ் மேக்ஸாகவே எடுத்துட்டு பன்னெண்டு பேருன்னு போட்டுக்கிறோம். அடுத்ததான் இந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எம் மைனஸ் பி அப்படின்னு போட்டுட்டு நம்ம எயிட் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது மேக்ஸ் எடுத்தவங்க பயாலஜி எடுக்காதவங்க, ஓகேங்களா? மேக்ஸ் மட்டும் எடுத்தவங்க பயாலஜி எடுக்காதவங்க எட்டு பேர்னு போட்டுக்கணும். இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்க? Number of students who have taken both maths and biology. போத்துக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோங்க? எம் இன்டர்செக்ஷன் பி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். இது எப்படி நம்ம அடுத்தது சால்வ் பண்ணுவோம்? Is equal to M minus of just நம்ம வந்துட்டு இந்த எம் மைனஸ் பின்னு போட்டால் போதும். எம் மைனஸ் பின்னு போடுறோம், சரிங்களா? இங்கே வந்து பன்னெண்டு பேருன்னு நம்ம எடுத்துப்போம், இது வந்து எட்டு பேருன்னு எடுத்துப்போம். பன்னெண்டு மைனஸ் எட்டு எவ்வளோங்க? நாலு அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிரும், அவ்வளோதான், சரிங்களா? அப்போ போத் மேக்ஸ் அண்ட் பயாலஜி நம்ம என்னவா எடுத்திருப்போங்க? நாலு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எட்டு பேர் வந்து மேக்ஸ் எடுத்திருக்காங்க, ஆனால் பயாலஜி எடுக்கல அப்படின்னா அது வந்து மொத்தமாக நம்ம எவ்வளோ எடுத்துக்கணுங்க? எட்டு பேர் மட்டும் மேக்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கணும், சரிங்களா? இங்க சில பேருக்கு வந்து தோன்ற டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னா, எம் இன்டர்செக்ஷன் பிக்கு வந்துட்டு M plus B minus of M union B தானே ஃபார்முலா நம்ம எடுப்போம். இதுல ஏன் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கோம் அப்படின்னா, M intersection B is equal to M plus B minus of M union B. இந்த ஃபார்முலா தான் நம்ம நார்மலாக போடுவோம். இந்த ஃபார்முலா எதுக்காக இங்கே போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த பேசிக்ஸை நீங்கள் கற்றுக்க தயவு செஞ்சு ஒரு தடவை புக் எடுத்து ஒன்ஸ் ரெஃபர் பண்ணிருங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். பட் நான் இப்போ சொல்லிடுறேன், இந்த இடத்துக்கு வந்துட்டு பயாலஜி எத்தனை பேருன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போ இந்த முன்னாடி கொஷினில் பார்த்தோம் அப்படின்னா அறுபது பேர் டீ, நாற்பது பேர் காஃபின்னு தனித்தனியாக கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சு பேர் போத்துன்னு சிம்பிளாக டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் வந்துட்டு கொஞ்சம் சுத்தப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நார்மலாக இதில் பயாலஜி பற்றி பேசவே இல்லை. ஸோ பயாலஜி போயிடும். அண்ட் எம் யூனியன் பிக்கு பதிலாக நம்ம வந்து எம் மைனஸ் பின்னு எடுத்துக்கிறோம். அதாவது கொஷினுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் அழகாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்தோம்னா புரிஞ்சிடும். பேசிக்ஸ் நம்ம பார்க்காம டேரெக்டாக இந்த மாதிரி கொஷின்ஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறதே இருக்காது. அதாவது டேரக்ட் ஒரு ஃபார்முலா பார்க்குறோம், அதில் டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணுறதுனா அதை சின்ன குழந்தை கூட பண்ணிடும். பட் இந்த மாதிரி லைட்டாக வேற ஏதாச்சும் ஒரு டேட்டா உள்ள கொடுத்து இந்த மாதிரி ஃபார்முலாவை மாற்றி அமைச்சு சால்வ் பண்ண சொன்னாங்க அப்படின்னா பேசிக்ஸ் தெரியாம யாருனாலையும் முடியவே முடியாது, சரிங்களா? ஸோ நீங்க வந்து புரியாதவங்க இல்லை புரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு புக் எடுத்து அந்த ஃபர்ஸ்ட் சாப்டரை ஒரு கோ த்ரூ பண்ணிருங்க. நான் என்னெல்லாம் உங்களுக்கு இதுல சொல்லி இருக்கணும், இது இந்த மூணும் வந்து பேசிக்ஸ்க்கானது, இது வந்து ப்ராக்டிஸ்க்கானது. இந்த ரெண்டையும் பண்ணா போதும், மேக்ஸிமம் டூ ஹார்ஸ்ல நீங்க முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ பிஒய்க்யூல இருக்கு, அதனால தான் நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். பிஒய்க்யூல இல்லை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கவே தேவையில்லை, சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த நார்மலாக யூஸ் பண்ற ஃபார்முலாக்கு பதிலாக இந்த ஃபார்முலாவை கொஷினுக்கு தகுந்த மாதிரி மாற்றி நம்ம யூஸ் பண்றோம். ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க ஃபோர்னு நம்மளுக்கு கிடைக்குது என்னங்க, both maths and biology. சரிங்களா? ஸோ நார்மலாக சால்வ் பண்ணணும்னா நம்ம இப்படி சால்வ் பண்ணலாம். ஃபார்முலா பிரகாரம் சால்வ் பண்ணணும்னா ஃபார்முலாவை மாற்றி இந்த மாதிரி நம்ம சால்வ் பண்ணலாம். இதில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. ஏன் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது? பயாலஜிங்கிற ஒரு வேல்யூ பற்றி நம்மளுக்கு தெரியாது. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட கிளாஸ்ல வந்துட்டு வேற ஒரு மேம் வந்து உங்க கிளாஸ்ல மொத்தம் மேக்ஸ் எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஜஸ்ட் பன்னெண்டு பேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேக்ஸ் மட்டும் எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு கேட்டா எட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து இதுல இருக்கிற விஷயமே. பன்னெண்டு எவ்வளோ ஓவராலா கேட்டா வந்து பன்னெண்டு பேர், அது மட்டும் எவ்வளோ அப்படின்னு கேட்டா எட்டு பேர். சரிங்களா? ஒரு சில பசங்க வந்து ரெண்டு சப்ஜெக்ட் எடுக்கலாம், ஒரு சில பசங்க மூணு சப்ஜெக்ட் எடுக்கலாம். அந்த புரிதலுக்காக தான் இந்த செட் தியரி அப்படிங்கிற மன்னிக்கணும், செட் லாங்குவேஜ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த டாபிக் ஃபுல்லா அந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஓவரால் எவ்வளோ, மேக்ஸ் மட்டும் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பா நீங்க நீங்க வந்துட்டு ஸ்கூல் புக் எடுத்து பாருங்க, இன்னும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? அண்ட் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோல வந்துட்டு அந்த பிவைக்கு பேஸ் பண்ண கொஷின்ஸ் நான் எடுத்துட்டு வரேன், அதை சால்வ் பண்ணலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Take care, bye.